இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மாநகராட்சி பகுதி, நகராட்சி பகுதியெல்லாம் ஒவ்வொரு ஆண்டும் 6% சொத்து வரி உயர்த்தப்படும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். மிக மிக கண்டனத்துக்குரியது. ஏற்கனவே இன்றைக்கு வீட்டு வரி 100% உயர்த்திட்டாங்க, கடை வரி 150% உயர்த்திட்டாங்க, குடிய வரி உயர்த்திட்டாங்க, குப்பை வரிக்கும் போட்டாங்க. ஆக இப்படி ஏற்கனவே வரி போட்டு மக்கள் தாக்கு பிடிக்க முடியாத மக்கள் தலையிலே மிகப்பெரிய சுமை சுமத்தி இருக்கிற இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாநகராட்சி நகராட்சி பகுதியில் 6% சொத்து வரி உயர்த்தப்படும் என்பது கண்டனத்துக்குரியது. இன்றைக்கு கூட நான் அறிவிப்பு வெளியிட்டேன், ஊடகத்திலே பத்திரிகையில் அந்த செய்தி வெளிவந்திருக்குது. இது மிக மிக கண்டிக்கத்தக்கது. அதோடு இந்த சொத்து வரி உயர்த்துகின்ற பொழுது இந்த குடிய வரியும் உயர்த்தப்படுமா என்று மக்களிடத்தில் மிகப்பெரிய சந்தேகம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற அரசாங்கம் இந்த சொத்து வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
மத்திய அரசு உத்தேசித்துள்ள வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் தொடர்பான நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டத்திற்கு பல இஸ்லாமிய அமைப்புகளுக்கு அழைப்பு விடுக்காத பொம்மை முதல்வரின் திமுக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் குறித்து JPC குழு அனைத்து மாநிலங்களுக்கும் நேரில் சென்று அந்தந்த மாநிலத்தில் உள்ள இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகளின் கருத்துக்களை பெற்று வருகிறது எனவும், அதன்படி வரும் 30ஆம் தேதி தமிழ்நாட்டில் சென்னையில் JPC கருத்து கேட்பு கூட்டத்தை பொம்மை முதல்வர் ஸ்டாலினின் திமுக அரசின் சிறுபான்மை மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை ஏற்பாடு செய்துள்ளதாக செய்திகள் வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கூட்டத்திற்கு SDPI, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகம், ஜமாத் இஸ்லாமிய இந்த், தேசிய முஸ்லிம் League, Welfare Party of India, மனிதநேய ஜனநாயக கட்சி போன்ற இஸ்லாமிய அமைப்புகளுக்கு ஸ்டாலின் அரசு அழைப்பு விடுக்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர், இது இஸ்லாமிய மக்களுக்கு செய்துள்ள துரோகமாகும் எனவும் பொம்மை முதல்வரின் அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். இச்சட்ட திருத்தம் இஸ்லாமிய மக்களுக்கு இந்திய அரசு வழங்கியுள்ள அடிப்படை உரிமையையே தகர்த்து எறிவதாக உள்ளதால் உடனடியாக இச்சட்ட திருத்தத்தை திரும்பப் பெற வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார்.
சேலம் மாநகர் மாவட்டம் மற்றும் விருதுநகர் கிழக்கு மாவட்டத்தில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட நிர்வாகிகள் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சேலம் மாநகர் மாவட்டம் அம்மாப்பேட்டை 2வது பகுதி கழக செயலாளராக ஜெகதீஷ்குமாரும், கொண்டலாம்பட்டி 1வது பகுதி கழக செயலாளராக சிவகுமார் என்பவரும் புதிதாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். அதேபோல் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர், அருப்புக்கோட்டை மற்றும் திருச்சுழி ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட நிர்வாகிகள் அனைவரும் சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் மாற்றுக் கட்சியினர் ஏராளமானோர் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். புதிதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அதிமுக துண்டு அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். பனமரத்துப்பட்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே பாலச்சந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பனமரத்துப்பட்டி கிழக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் குணசீலன், கழக அம்மா பேரவை இணை செயலாளர் ராஜவர்மன், காரியாப்பட்டி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் தோப்பூர் முருகன், ஒன்றிய கவுன்சிலர் திருச்செல்வம், மாவட்ட கவுன்சிலர்கள் கமலா கருப்பண்ணன், ராஜ்கமல், சுரேஷ், மயில்சாமி உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலரும் உடனிருந்தனர்.